رسول الله رسول الله رسول الله رسول الله رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். லகத் கால அல்லாஹ் தஆலா ஃபீ மக்தமில் தன்சீல் அலீம் வல் ஃபுர்கான் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரக்கீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ கூலூ கௌலன் சதீதா வயுஸ்லிக் லக்கும் அமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ யுத்தீஉல்லாஹ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அளப்பெரும் அருளாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த வாராந்திர பெண்களுக்கான குர்ஆன் வகுப்பை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நாமெல்லாம் வாழ்வுக்கான வாழ்க்கை முறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்வு செய்து அதை அவனுடைய அருளை கொண்டும் சட்டத்தை கொண்டும் வேதத்தின் மூலமாக நம்மை வழிநடத்தக்கூடிய பெரிய பாக்கியம் பெற்ற மனிதர்கள் உள்ளவராக இருக்கின்றோம். எனவே இதை நாம் சரியாக பயன்படுத்தி நமது வாழ்க்கையை வெற்றிகரமான முறையில் இந்த பூமியிலே வாழ்ந்து அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு அழங்கிய இறுதி வேதமான திருக்குரானை நாம் ஓதுவதோடு மட்டுமல்லாமல் படித்து தெரிந்து பொருள் உணர்ந்து அதன் மூலம் படிப்பினை பெற்று நமது வாழ்க்கையை சீராக அமைத்து கொள்ள முழு முயற்சி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாதிரி வகுப்புகள் எல்லாம் உங்களுக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாம் கூட நினைக்கலாம், தொழுதுகிட்டு இருக்கிறோம், நோன்பு வைக்கிறோம், இது போதும் அப்படின்னு. நிச்சயமாக அது போகாது. தொழுகையும் நோன்பு என்பது நாம் முஸ்லீம் என்பது நம் மீது கடமையாக இருக்கக்கூடிய கடமை சரி செய்யத்தான். அதே நேரத்தில் வாழ்க்கையை செம்மைப்படுத்தவும், பிரச்சனைகள் வரும்போது அதற்கு தீர்வு காணவும், அந்த பிரச்சனையில் நாம் மூழ்கி விடாமல் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியேறுவதற்காக அல்லாஹ் நமக்கு எந்த மாதிரியான உபதேசம் செய்கின்றான், அல்லாஹ்வின் தூதர் எது மாதிரியான வழிகாட்டுதலை நமக்கு காட்டியிருக்கின்றார்கள் என்பதை பார்த்து வாழ்க்கை அமைத்துக் கொள்வதுதான் ஒரு முஸ்லீமுடைய பண்பாகும். எல்லாருக்குமே பிரச்சனை வந்தால் அதிலிருந்து வெளியில் வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் முஸ்லீம்களுக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோம். நமக்கு பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான எல்லா தீர்வுகளையும் அல்லாவும் அல்லாஹ்வின் தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம் பார்க்காதனால காபீர்களை போலவே நாம் என்ன செய்கிறோம், முஸ்லீம்கள் மாதிரி கோலங்கள் போன்றிருந்தாலும் நமது மனமும் வாழ்க்கை நிலையும் காபீர்களை ஒத்து தான் இருக்கிறது. அதனால கஷ்டத்தில் தான் இருக்கிறோம். ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து ரொம்ப மிகவும் ஈஸியாக ரொம்ப சீக்கிரமாக அதிலிருந்து வெகுண்டு வேகமாக வெளியில் வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கம்தான் இஸ்லாம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு பிரச்சனைக்கான தீர்வு அல்லாஹ்வின் தூதர் காலத்திலே நடந்த ஒரு சம்பவம். அது சம்பந்தமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பத்து வசனங்களை சூரத்துல் நூர் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்தில இருந்து இருபது வசனம் வரைக்கும், இருபதாவது வசனம் வரைக்கும் ஒரு பத்து வசனம் ஒரே ஒரு செய்தியை சொல்லுவான். பெரும்பாலும் நீங்கள் குர்ஆனை படிச்சிருப்ப இருப்பீங்க, அதெல்லாம் படிக்கும்போது என்ன செய்தின்னு தெரியாது, எது சம்பந்தமாக சொல்கிறான்னு தெரியாது. அவன் குர்ஆனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு வசனம், அந்த வசனத்தினுடைய பொருள், அதனுடைய பின்னணி, எதனால் அல்லாஹ் சொன்னான், யார் விஷயத்தில் சொன்னான், இதில் நமக்கு என்ன படிப்புன்னு, யாருக்கோ சொன்னதை நாம ஏன் படிக்கணும், அது இருக்குல்ல, யாருக்கோ சொன்னதை நாம ஏன் படிக்கணும், நியாயமான கேள்வி தானே. அப்படி கேட்டால் தான் நமக்கு அதில் என்ன இருக்குன்னு நல்லா தெளிவுபடுத்துவோம். அந்த கல்வியையும் அந்த அறிவையும் அந்த ஞானத்தையும் நமக்கு தருவான். ஒரு போரின் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அந்த போரில் ஒவ்வொரு போருக்கும் ஒரு தன்னுடைய மனைவிமார்களில் ஒருவரை துணை கழைத்து செல்வார்கள். அது எப்படி தேர்வு செய்வாங்க அப்படின்னு சொன்னால், எல்லா மனைவிமாருடைய பெயர்களையும் தனித்தனி சீட்டுகள் எழுதி போட்டுட்டு குலுக்கி எடுப்பாங்க. யாருடைய பெயர் வருகிறதோ அவர் அந்த பயணத்தில் வரணும். அப்படி ஒரு போருக்கு செல்லும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் எல்லா மனைவிமார்களுடைய பெயரையும் சீட்டில் எழுதி போட்டு எடுக்கும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய பெயர் வந்தது. அவங்க வயதிலேயே ரொம்ப சின்னவங்க, சிறுமினே சொல்லலாம், அந்த அளவுக்கு தான் வயது அந்த போருக்கு போகும்போது. ஆனால் அல்லாஹ்வின் தூதரை திருமணம் செய்திருந்த அந்த நேரம் அது. அப்போ அவங்க போருக்கு கூப்பிட்டு போகிறாங்க. போருக்கு கூட்டிகிட்டு போகும்பொழுது போர் முடிந்து வெற்றியடைந்து மதீனாவுக்கு திரும்பி கொண்டிருக்கின்றார்கள். அவன் போருக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படின்னா, தூரங்களை பொறுத்து பத்து நாள், பதினஞ்சு நாள், இருபது நாள், இரண்டு மாதங்கள் ஆகும். போருக்கு போயிட்டு திரு போர் முடிச்சுட்டு திரும்பி வரும். போர் ஒரு நாள், ரெண்டு நாள், அதிகபட்சம் சில போர் ஒரு வாரம் வரைக்கும்லாம் நடந்திருக்கு. ஆனால் போகிறதுக்கு வர்றதுக்கு சேர்த்து ரெண்டு மாதங்கள் வரைக்கும் என்ன செய்யும் அவங்களுக்கு ஆகும். என்ன காரணம்னா, நடந்தே போவாங்க. அந்த கூட போகும்போது குதிரையிலையும் ஒட்டகத்திலையும் அதற்குரியவர்கள் ஏறி இருந்திருப்பாங்க. எல்லாருமே என்ன செய்வாங்க, நடந்தே தான் போவாங்க, ஓட்டம் கிடையாது, வேறு எந்த வாகனமும் இல்லை. அப்படி ஒரு போருக்கு போயிட்டு வரும்பொழுது ஒரு இடத்துல தங்க வேண்டிய சூழ்நிலை, மாலை நேரம், நன்றாக இருட்டிருச்சு. அப்போ வந்து அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க எதில் இருக்கிறாங்கன்னு சொன்னால், ஒட்டகத்துக்கு மேலே பெண்கள் இருப்பதற்கான ஒரு பல்லக்கு போன்ற அமைப்பு இருக்கும். அதில் சுற்றி வந்து எல்லாம் மறைவு செஞ்சு துணியெல்லாம் தொங்க விட்டுருக்கும், அதுக்குள்ளே உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த எந்த இடத்துல அவங்க வந்து ஓய்வு எடுக்கணுமோ கொஞ்ச நேரம், அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, அதை இறக்கி ஒட்டகத்திலிருந்து கீழே வைக்கிறாங்க வீரர்கள். வச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க தேவைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க இயற்கை தேவைக்காக என்ன செய்கிறாங்க, இருட்டுக்குள்ளே போகும்போது போயிட்டாங்க. திரும்ப கொஞ்சம் போயிட்டு திரும்ப வரும்பொழுது பார்க்குறாங்க, களத்தில் இருந்த ஒரு முத்து மாலை காணலை, எங்கேயோ அறுந்து விழுந்திருக்கு.
திரும்ப அதை தேடி போனாங்க. தேடி போய் ரொம்ப நேரம் ஆகி கடைசியில் அந்த மாலை கிடைச்சிருச்சு. இருட்டுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி எடுக்கிறாங்க. அந்த மாலை கிடைச்சிட்டு வந்து எந்த இடத்துல த தங்களை இறக்கி விட்டாங்க அங்கே வந்து பார்க்காங்க, அங்கே யாருமே இல்லை. என்ன காரணம்னா இவங்க கூடாரத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்கன்னு நினச்சி அந்த பல்லக்கை தூக்கி ரசிட்டாங்க. ஒட்டகத்தில் வச்சு படை பெறப்பட்டு போயிடுச்சு. இவங்க இருப்பதாக எண்ணிக்கொண்டே போய்கிட்டு இருக்காங்க. இவங்க ஒத்தையில இருக்கிறாங்க. இவங்க ஒரு மரத்து அடியில் அப்படியே கால்களை முட்டுக்காலை போட்டு அப்படியே என்ன செய்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்காங்க. ஆஹா, நம்ம நம்ம தனியாக மாட்டிக்கிட்டோம்னு. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்கன்னா, எந்த போருக்கு போனாலும் யார் யார் எந்தெந்த இடத்துல போகணும்னு என்ன செய்வாங்க, பிரிச்சு விடுவாங்க. முன்னால் யார் வழி நடத்தி செல்லணும், இடையில யார் இருக்கணும், தன்னை சுற்றி யார் இருக்கணும். அதுபோல் ஒரு நபரை என்ன செய்வாங்கன்னா, அங்கே எந்த இடத்துல இருந்து போர் நடந்ததோ அந்த போருக்கு உண்டான அந்த படைகள் பரப்பட்டு வந்து கொஞ்சம் தாமதமாக ஒருவர் என்ன செய்வாங்க, வர சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா, யாராவது வழி தவறி போய் நின்று இருந்தாங்க, விடுவிட்டு போனாங்க, அவங்க கூட்டு விடுறதுக்கு. அப்படி ஒரு நபரை அல்லாஹ் தூதர் என்ன செய்வாங்க, ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவருடைய பேரு சஃப்வான் இப்னு முஅத்தல் அல் அஸ்மீர் அலி அல்லாஹ் அன்ஹு. அவரு வாராரு. வரும்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அந்த மரத்தடியில் இருட்டில் உட்காந்துருக்கிறாங்க. ஹிஜாப் இறங்கிய நேரம், அதனால முகத்தை மறைச்சிருக்கிறாங்க, ஹிஜாபும் போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஹிஜாப் இல்லாமல் அவங்கள பார்த்ததுனால தூரத்தில் பார்த்த உடனே இன்னார் என்பதை அவரால் அடையாளம் கண்டு கொள்ள முடியுது. அவர் சொல்லாங்கன்னா வேற ஒன்றுமே சொல்லலை, படையெல்லாம் விட்டுட்டு போயிடுச்சுனாங்களா இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் சத்தம் பண்ணாங்க. இந்த சத்தத்தை கட்டணும்னு இவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப அழுதாங்க. உடனே என்ன பண்ணாங்க, தன்னுடைய குதிரையில அவங்கள ஏற்றி வச்சுக்கிட்டு குதிரையை நடத்தி கூட்டிக்கிட்டு அவர் பின்னால் என்ன செய்றாரு, குதிரை கூடவே குதிரையை கூட்டிக்கிட்டே வாராரு. லொகர் நேரம் ஒரு இடத்துல தங்கியிருக்கிறாங்க எல்லா படைகளும். அந்த இடத்துல இவர் வந்து செய்றாரு, தங்குறார். எப்போ முதல் நாள் மகரிப்ல மிஸ் ஆனவங்க மறுநாள் லொஹரில் தான் போய் சேர்றாங்க. இது சம்பவம். இதுக்குள்ள என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த போர் அந்த படைக்குள்ளேயே ஒரு முனாஃபிக் இருக்கிறான், அப்துல்லா இப்னு உபைன்னு. அவன் தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அதிகமான மன உளைச்சலை ஏற்படுத்திய ஒரு முனாஃபிக். பேர் என்னது? அப்துல்லா இப்னு உபை, முஸ்லிம் என்ற பெயரில் இருந்த ஒரு முனாஃபிக். அவன் என்ன பண்ணிட்டான்னு சொன்னா, இந்த சஃப்வான் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அண்ணா ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு என்பதை போல ஒரு பேச்சு என்ன செஞ்சிட்டான், அந்த படைகள் மத்தியில உலவ விட்டுட்டான். இது ரெண்டு பேரும் திட்டம் போட்டு என்ன செஞ்சுறாங்க, தங்கிட்டு வாராங்க. இந்த செய்தி மக்களுக்கெல்லாம் வந்து பரவி மதினாவுக்கு வந்து மக்களெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் தொடர்பு இருப்பது என்பது போல பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ அந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வஹி வருவது இடையில ஒரு சற்று நிறுத்தப்பட்டிருந்த நேரம், இடையிட இப்படி ஆகும். இந்த பிரச்சனை கடுமையாக வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் பெரிய மன உளைச்சலுக்கு ஆறாங்க. இந்த பேச்சு வந்ததுலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், வீட்டுக்கு வருவாங்க, நேரடியாக சென்று மனைவியை பார்க்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. வீட்டில் அவ இருக்காளா, நல்லா இருக்காளா அப்படின்னு மட்டும் விசாரிச்சுக்கிடுவாங்க. விசாரிச்சு நினைச்சுவாங்க, அவங்க வீட்டில் இருப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள சந்திக்க மாட்டாங்க. பெரிய மன உளைச்சல். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும் பொழுது, நான் இங்கே எப்படி இருக்கிறத விட நான் என்னோடய தாய் தகப்பன் வீட்டுக்கு போயிடுறேன், என்னை கொண்டு விட சொல்லுங்கன்னு சொல்லி கூட இருக்கிற அந்த தோழிகிட்ட சொல்லும் பொழுது அல்லாஹ் தூதர் அதை என்ன செய்கிறாங்க, சரி போய் இருக்கட்டும் போட்டுன்ட்டாங்க, இதுக்கு ஒரு தீர்வு வர்றது வரைக்கும் அங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே போய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களோடையும் அவங்க தாயாரோடையும் அங்கே போய் தங்குறாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு தன்னை பற்றி என்ன செய்தி அந்த வதந்தி பேசிக்கிட்டு இருக்காருன்னு முழுமையாக தெரியாது, அரசல் புரசலாக தெரியுது. அப்போ த தகப்பனார்ட்டையும் தாயிட்டையும் கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, என்னென்ன பேச்சு தாம்மா நடமாடுது, நீ ஒழுக்கங்கட்டு போட்டுதா மக்களெல்லாம் பேசிக்கிறாங்க. அந்த மக்களெல்லாம் யாரு யாரு? ஆ, முஸ்லீம்கள்.
எல்லாம் முஸ்லீம்கள் தான்.
இதுதான் நமக்கு பாடம். முஸ்லீம்கள் தான். யார் பேசலை?
காய்கறோ.
யூதரோ வேற யாருமே பேசலை, முஸ்லீம்கள் தான் பேசுகிறாங்க. இந்த செய்தி உறுதியான உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு, ஓஹோ நம்மளை பற்றி இப்படியா சொல்கிறாங்கன்னு என்ன செய்கிறாங்க, ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அழ ஆரம்பித்த உடனே அவங்களுடைய இயற்கை தேவை நிறைவேற்றுறதுக்காக தன்னோட இருந்த ஒரு அம்மா, அந்த அந்த கூட அவங்களுக்கு துணைக்கு வச்சிருந்த அம்மா கூட்டிகிட்டு வச்சுறாங்க. தண்ணி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தூரமாக நடந்து போகிறாங்க. அந்த காலங்களில் அப்படி தான் போவாங்க. அப்படி போகும்பொழுது அந்த அம்மா கூட வந்த அம்மாவனுடைய ஆடை ஏதோ கல்லில் தட்டி அடிச்சு, குப்பரை உள்ள போச்சு, தடுமாறிடுச்சு. அது நிமிர்ந்த உடனே என்ன செஞ்சு தெரியுமா, மிஸ்தாக், எனது மிஸ்தாக்குன்னு சொல்லி தன்னுடைய மகன் பெற சொல்லுது, மிஸ்தக் நாசமாகட்டும் அப்படின்னு. இந்த அம்மா வந்து உம்மு மிஸ்தக், அவரோட தாய். இந்த ஆயிஷாலத்தனுக்கு ஒன்றுமே புரியல, இவங்க தட்டி விழ போனதுக்கும் அவர் மகன் நாசமாக போட்டதுக்கும் என்ன என்ன இருக்குன்னு ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்க. விஷயம் என்னன்னா, தட்டி விழுந்ததுக்கு காரணம் கவனக்குறைவு. கவனக்குறைவு ஏன் ஏற்பட்டுச்சுன்னு யாருக்கு தான் தெரியும்? தடுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்போ அந்த அம்மாவுக்கு என்ன என்ன கவனக்குறை ஏற்பட்டுச்சுன்னா, மகன் செய்த தவறை நினைத்து அந்த குழப்பத்தில் வரும்பொழுது தன்னுடைய ஆடை தடுக்கி விழ போனதுனால மகன் என்ன செய்து நாசமாகட்டும்னு சொல்லுது. இப்போதான் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் முஸ்தகை நீங்கள் வந்து சொல்கிறீங்க, ஏன் அவர் நாசமாகட்டும்னு சொன்னீங்களே, என்ன காரணம்? முஸ்தக் என்ன பண்ணாரு கேட்கும்போது, உன் மேலே உள்ள அவதூறுக்கு காரணமே மிக முக்கியமான ஒருத்தர்ல அவன்தாம்மா. இதுக்கிடையில் அவர் யார் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய சொந்தம், நெருங்கிய சொந்தம், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இடத்துல இருந்து உதவிகளை வாங்கி வாழக்கூடிய ஒரு மனிதர்.
அப்பவும் சொல்றாங்க, அப்படி உங்கள் மகன் என்னை பற்றி என்னதான் சொன்னாங்க அப்படின்னு. ஏன்னா வீட்டில் என்ன சொன்னாங்கன்னு உன்னை பற்றி ஒழுக்கம் சம்மந்தமாக தவறாக பேசுகிறாங்கன்னு சொன்னாங்களே, ஒரு தகப்பன் தாயும் என்ன செய்யலை, தெளிவாக சொல்லலை. அப்போ அந்த அம்மாட்ட உட்கார வச்சு என்னதான் சொல்கிறாங்க என்னை பற்றி என்ன கேட்டவுடனே, அது நடந்த எல்லா ஒருத்தையுமே இன்னார் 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 இன்னார்லாம் இதெல்லாம் பேசுகிறாங்க, இதில் என் மகனும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறான், அதனால தான் அவன் நாசமாட்டுன்னு சொன்னேன் அப்படி திட்டுறாங்க. இதெல்லாம் சம்பவம் நடக்குது, கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யுது, கடுமையான மன உளைச்சல் ஏற்படுது. இந்த மன உளைச்சல் ஏற்படும் பொழுது கடைசியில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த இறுதி நேரம் வரும் பொழுது எந்த அளவுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால், இந்த பேச்சுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், இந்த பேச்சுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அப்போ பேசாமல் என்ன செய்வோம், தலாக் விட்டுருவோம், விட்டுட்டா மக்கள் அமைதி அடைஞ்சிருவாங்க என்று சொல்லி அலி ரலியல்லாஹு கூப்பிட்டு, மருமகன் கூப்பிட்டு, நான் இந்த மாதிரி த விவாதம் செய்யலாம் நினைக்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு, பிரச்சனைக்கு அதான் தீர்வுன்னு என்னன்னு செய்ய பண்ணிருங்க அப்படின்னு. கூடவே இன்னொரு முக்கியமான சஹா சஹாபி இருக்கார். அவ யாருன்னா உபைதா இப்னு ஜைது. உபைதா இப்னு ஜைது அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, அப்படி அவசரப்பட்டு விட்டுறாதீங்க எல்லாம் தூதரே, அப்படி நீங்கள் ஒரு வேளை விட்டீங்கன்னா இவங்க சொன்ன வீண் பழி உண்மையாகிரும். ஏன் அப்படின்னா எனக்கு தெரியும் அவங்கள பற்றி, எனக்கு தெரியும் அவங்கள பற்றி, சிறு பிள்ளையிலேருந்தே பார்க்க, அவர் விவரமான ஆள்லாம் இல்லை, நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், விவாகரத்து சொல்லிடாதீங்க, தலாக் கொடுத்துட வேண்டாம்னு சொன்னோன்னா ரசூலுல்லாஹ் அந்த ஆலோசனை ஏற்றுக்கிட்டு அமைதி அடையுதாங்க. இப்போ இந்த நேரத்தில் தான் என்ன நடக்குன்னு சொன்னால், அல்லாஹ் இது சம்மந்தமாக வசனம் இருக்குதான். ஏன் வசனம் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ தான் வருது? ஏன் வருது அப்படின்னு சொன்னால், இந்த நேரத்தில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னா, என்னுடைய கணவர் என்னையே சந்தேகப்பட்டு என்கிட்டயே பேசுறதில்லை, இனிமேல் அந்த வீட்டில் நான் இருக்க போகிறதில்லன்னு தன்னுடைய பணி பண்ண ஃபரிதாவை கூப்பிட்டு சொல்கிறாங்க. அல்லாஹ் ஒருத்தவர்கிட்ட சொல்லிடுமா, நான் என்ன செய்ய போகிறேன், இருக்க போகிறதில்ல. இவர் என்ன சந்தேகப்பட்டுட்டார். யாரு? அல்லாஹ்வோட தூதர். பாருங்க, கணவன் மனைவி பிரச்சனை அங்கேயே நடக்கு. சந்தேகப்பட்டுட்டாரு. எனக்கு ஒரே வழி அல்லாஹ் தான். நான் யாரு தப்பு பண்ணாலும் யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். என் மேல் உண்மை இருக்குமே ஆனா அல்லாஹ் தீர்ப்பு சொல்வான். இது இதுதான் இந்த வார்த்தை. இதுக்கு தான் அல்லாஹ் ஒரு மாச காலம் விட்டு வச்சிருக்கான். கடைசி என்ன முடிவுக்கு வராங்க? நல்லா விளங்கிடுங்க. எப்பவுமே தவறு செய்தவங்க இந்த வார்த்தையை சொல்ல முடியாது. தவறு செஞ்சவங்க நான் ரொம்ப உண்மையான இருந்தால் அல்லாஹ் எனக்கு தண்டனை தட்டு சொல்ல முடியாதுல்ல, முடியாதுல்ல. இந்த இதைத்தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நான் யாரு என்ன என்பதை யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுக்கு தெரியும். அல்லாஹ் என்னோட விஷயத்துல தீர்ப்பு செய்வான். அது வரைக்கும் நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன். அவர்கிட்ட சொல்லிடுறேன், எங்கள் வீட்டில் ஒன்று விட்டுருந்தேன், இதை சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போனாங்க.
கிட்டத்தட்ட பிரிஞ்சு போன மாதிரி தான் போயிட்டாங்க. போன உடனே தான் அல்லாஹ் என்ன செய்தான், இது வரைக்கும் ஒரு மாத காலமாக இருக்குது இந்த பிரச்சனை நடந்து. வசனம் இருக்குதான். என்ன வசனம் இருக்குதான்? இந்த வசனம் பத்து வசனம். ரொம்ப நீளமாக பார்க்கணும், ரொம்ப நேரமாகும். நமக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் செய்வோம், கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். நம்பரை ஏன் பார்த்து சொல்கிறேன், குறிச்சு வச்சுக்கோங்க, ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. வீட்டுக்கு போய் என்ன செய்யுங்க, என்னதாங்க பேசப்பட்டாலும் நீங்கள் மீண்டும் வசனத்தை பார்க்கும்பொழுது உங்களுக்கு மீண்டும் என்ன செய்யும், சில செய்திகள் ஞாபகத்துக்கு வரும். இருபத்தி நாலாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனத்தில் இருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் மொத்தம் பத்து வசனம் இந்த சம்பவம் சம்பந்தமாக அல்லாஹ் இறக்கிறது. அல்லாஹ் சொல்தான், இன்னல்லதீன ஜாவு பில் இஃப்கி உஸ்வத்தும் உஸ்வத்தும் மின்கும் லா தக்ஸபஹு ஷர்ர லக்கும் பல் ஹுவ ஹைருல் லக்கும் லிகுல்லி இம்ரியின் மின்ஹும் மா மின்ஹும் மக்கஸபத் மினல் இஸ் வல்லதீன தவல்லா கிப்ரஹு மின்ஹும் கிப்ரஹு மின்ஹும் லஹு அதாபும் அலீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்தி எப்படி ஆரம்பிக்கிறான்னு சொன்னால், எவர்கள் பழி சுமத்தினார்களோ நிச்சயமாக அவர்களும் உங்களில் ஒரு கூட்டத்தினரே. சொல்றதே அல்லாஹ் எப்படி சொல்றான், வெளியிலிருந்து செய்தி சொல்லலப்பா, எதிரி யாரும் கூட இருக்கா, உங்க கூட இருக்கவங்க தான் எதிரி, குற்றவாளி யாரு கூடத்தான் இருக்கிறாங்க, உங்க கூட்டத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அந்த பீடிகையோடு ஆரம்பிக்கிறான். ஆனால் அது உங்களுக்கு தீங்கு என்று நீங்கள் என்ன வேண்டாம். அல்லாஹ் ஆரம்பமே இவ்வளோ ஸ்ட்ராங் படுத்துகிறான் பாருங்க. பொய் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும், அதுக்காக நீங்கள் உண்மையாளர்கள் என்ன செய்ய வேண்டாம், அதன் மூலமாக நமக்கு இது நடந்துன்னு பயப்பட வேண்டாம். முதல்ல ஒரு அண்ணா ஆயிஷா அவங்களுக்கு ஒரு உறுதி செய்தான், ஒரு ஒரு செய்தி உறுதி செய்கிறான். அவங்க என்னதான் பேசினாலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம், ஆனால் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, அது உங்களுக்கு நன்மையாகும். அல்லாஹ் உங்களை எப்படி ஆக்கிடுவான், அதை நன்மையாக்கி தருவான். பழி சுமத்தியவர்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் சம்பாதித்த பாவம் அதற்கொப்ப தண்டனை இருக்கிறது. மேலும் அல் பழி சுமத்தியவர்களை பெரும் பங்கெடுத்து கொண்டவரும் கடுமையான வேதனை உண்டு. பழி சொல்றதுல எல்லாருமே சொல்லுவாங்க, சில பேர் அதே தொழிலாக சொல்லுவான், அவனுக்கு.